Origin by Dan Brown. அத்தியாயம் 62. conspiracynet.com. அவசர செய்தி. கொலையாளியின் வழிபாட்டு முறை தொடர்பு. monte@iglesia.org கொடுத்துள்ள மற்றொரு துப்பிலிருந்து ஹெட்மன் கிரிஷின் கொலையாளி பால்மேரியன் தேவாலயம் என்று அறியப்படுகின்ற ஒரு அதிதீவிர பழமைவாத இரகசிய கிறிஸ்துவ பிரிவின் உறுப்பினர் ஆவார். லூயி எவிலா இப்போதிலிருந்து ஒரு வருடத்திற்கு முன்பாக பால்மேரியர்களால் ஆன்லைன் மூலமாக வேலைக்கு எடுக்கப்பட்டிருக்கிறார். இந்த சர்ச்சைக்குரிய மதவாத இராணுவ அமைப்பில் அவர் உறுப்பினராக இருக்கிறார் என்பதையே அவருடைய உள்ளங்கையில் இருக்கும் விக்டர் டாட்டூ விளக்குகிறது. இந்த பிரான்கோயிசா குறியீடு பால்மேரியா தேவாலயத்தால் சாதாரணமாக பயன்படுத்தப்படுவது அந்த தேவாலயம் ஸ்பெயின் தேசிய பத்திரிகையான எல் பெய்சியின் கூற்றுப்படி தனக்கென்று சொந்தமாக போப் ஒருவரை வைத்திருக்கிறது என்பதுடன் சில கருணையற்ற தலைவர்களை பிரான்சிஸ்கோ பிரான்கோ மற்றும் அடால்ஃப் ஹிட்லர் உட்பட புனிதர்களாக அறிவிக்கவும் செய்திருக்கிறது. எங்களை நம்பவில்லையா? இதை பாருங்கள். இதெல்லாம் ஒரு மாய அதீத காட்சியிலிருந்தே தொடங்குகிறது. 1975ஆம் ஆண்டில் ஒரு இன்சூரன்ஸ் புரோக்கரான கிளைமன் டொமினிகுவேஸ் ஒய் கோமேஸ் என்பவர்தான் இயேசு கிறிஸ்துவின் கையாலேயே போப்பாக மகுடம் சூட்டப்படுவதை கண்டதாக கூறிக்கொண்டார். போப்பாண்டவர் பதவிக்கென்று கிளீமன் தன்னுடைய பெயரை 17ஆம் கிரிகோரி என்று சூட்டிக்கொண்டு வாடிகனிடம் இருந்து தம்மை துண்டித்து கொண்டார். அவர் தனக்கென்று மதகுருமார்களையும் நியமித்து கொண்டார். ரோமால் ஏற்க மறுக்கப்பட்டாலும் இந்த புதிய எதிர் போப்பாண்டவர் ஆயிரக்கணக்கான தொண்டர்களையும் பெரும் செல்வத்தையும் சேர்த்து கொண்டது அவரை ஒரு கோட்டை போன்ற தேவாலயத்தை கட்டிக்கொள்ளும் திறனுள்ளவராக்கியது. தன்னுடைய அமைச்சரவையை சர்வதேச அளவில் விரிவாக்கிய அவர் உலகம் முழுவதிலும் நூற்றுக்கணக்கான பால்மேரிய மதகுருக்களை புனிதர்கள் என்று அறிவித்திருக்கிறார். பால்மேரியன் தேவாலயத்தின் உட்பிரிவு இன்றளவும் கூட அதனுடைய உலக தலைமையகங்களுக்கு ஸ்பெயினில் எல் பார்மர் தே தெரேயோவில் உள்ள ஒரு பாதுகாப்பான மதில் சுவர் கொண்ட அரசராகிய கிறிஸ்துவின் மலை என்று அழைக்கப்படுவது வெளியே இன்னமும் செயல்பட்டு கொண்டுதான் இருக்கிறது. ரோமில் உள்ள வாடிகனால் பால்மேரியன்கள் அங்கீகரிக்கப்படவில்லை என்றாலும் கூட ஒரு அதிதீவிர பழமைவாத கத்தோலிக்க தொண்டர்களை அது தொடர்ந்து கவரத்தான் செய்கிறது. இந்த பிரிவை பற்றி இன்னும் அதிகமான செய்திகளும் இன்றிரவு கொலை சதியில் சம்பந்தப்பட்டுள்ளவர்களாக தோன்றும் பிஷப் அன்டோனியோ வால்டஸ்பினோ பற்றிய புதிய விவரங்களும் விரைவில்.
அத்தியாயம் 62 முடிந்தது. ஆர்ஜின் பை டான் பிரவுன் அத்தியாயம் 63. சரிதான், நான் பாராட்டியே ஆக வேண்டும் என்று நினைத்து கொண்டார் லெங்டன். ஒரு சில உறுதியான வார்த்தைகளால் EC-145 helicopter குழுவை ஆம்ரா சாய்த்து திரும்ப வைத்து சக்ரதா ஃபேமிலியாவின் பாசிலிக்காவுக்கு செல்ல வைத்துவிட்டார். அந்த வானூர்தி சமநிலைக்கு வந்த பின்னால் நகரத்தை நோக்கி பறக்க தொடங்கிய போது ஏஜென்ட் டயஸை நோக்கி திரும்பிய ஆம்ரா அவருடைய செல்போனை பயன்படுத்த வேண்டும் என கேட்டார். அந்த கார்டியா ஏஜென்ட் தயங்கியபடியே அதை அவளிடம் தந்தார். ஆம்ரா உடனடியாக தன்னுடைய பிரவுசரை திறந்து புதிய தலைப்புச் செய்திகளை ஆராய்ந்தாள். நாசமா போக என்று முணங்கிய அவள் தன்னுடைய தலையை விரக்தியுடன் குலுக்கிக் கொண்டாள். நீங்கள் என்னை கடத்தவில்லை என்று நான் மீடியாவுக்கு சொல்லத்தான் முயற்சித்தேன். ஆனால் நான் சொன்னதுதான் யாருக்குமே கேட்கவில்லை. ஒருவேளை அவர்களுக்கு அனுப்பி வைக்க நிறைய நேரம் தேவைப்படலாமோ என்றார் லெங்டன். இது 10 நிமிடங்களுக்கும் குறைவான நேரத்திற்கு முன்புதான் நடந்திருந்தது. அவர்களுக்கு போதுமான நேரம் இருக்கிறது என்றாள் அவள். நம்முடைய ஹெலிகாப்டர் காசா மைலாவில் இருந்து வேகமாக பறந்து செல்லும் வீடியோவைத்தான் நான் பார்த்து கொண்டிருக்கிறேன். ஏற்கனவேவா? சில சமயங்களில் இந்த உலகம் தன்னுடைய அச்சில் வெகு வேகமாக சுழன்று கொண்டிருப்பதாக லெங்டன் உணர்ந்திருக்கிறார். எப்படியோ என்று நகைப்புடன் கூறினாள் ஆம்ரா. நீங்களும் நானும் இந்த உலகின் முன்னணி ட்ரெண்டிங் நியூஸாக ஆகிவிட்டதை போல் தெரிகிறது. நான் உன்னை கடத்திருக்க கூடாது என்று எனக்கே தெரியுமே என்று கோணலாக முகத்தை வைத்துக் கொண்டு கூறினார் அவர். வேடிக்கையெல்லாம் வேண்டாம். குறைந்தபட்சம் நாம் நம்பர் 1 நியூஸாக இல்லாமல் இருக்கிறோமே. அவரிடம் போனை கொடுத்தாள் அவள். கொஞ்சம் இதை பாருங்கள். திரையை பார்த்த லெங்டன் அதில் யாகு முகப்பு பக்கத்தில் முதல் 10 இப்பொழுது ட்ரெண்டிங் செய்திகள் இருப்பதை கண்டார். மிக பிரபலமான செய்திகளின் முதலாவதை அவர் பார்த்தார். நாம் எங்கிருந்து வந்தோம்? எட்மண்ட் கிரஷ். எட்மண்டின் அறிவிப்பானது அந்த விஷயத்தை பற்றி ஆராயவும் விவாதிக்கவும் உலகம் முழுவதும் உள்ளவர்களுக்கு உத்வேகம் அளித்திருந்தது. எட்மண்ட் இருந்திருந்தால் மிகவும் மகிழ்ந்திருப்பான் என்று லெங்டன் நினைத்து கொண்டார். ஆனால் அவர் அந்த இணைப்பை கிளிக் செய்துவிட்டு முதல் 10 செய்திகளை கண்டபோது தான் நினைத்தது தவறு என்பதை உணர்ந்தார். நாம் எங்கிருந்து வந்தோம் என்பதற்கான முதல் 10 கோட்பாடுகளும் சிருஷ்டிவாதம் மற்றும் வேற்று கிரகவாசிகள் பற்றியதாகவே இருந்தன. ஹெட்மன் இருந்திருந்தால் பயந்துதான் போயிருப்பான். லெங்டனுடைய முன்னாள் மாணவர்களில் ஒருவனுடைய மிகவும் பிரபலமான ஆரவார உரைகள் அறிவியலும் ஆன்மீகமும் என்ற பொது விவாத களம் ஒன்றில் இடம்பெற்றிருந்தது. அதில் பார்வையாளர்களின் கேள்விகளால் மிகவும் எரிச்சலுற்று போன எட்மண்ட் கைகளை வீசிக்கொண்டு வீராப்புடன் மேடையிலிருந்து இறங்கி கத்தினான். அறிவார்ந்த மனித உயிரினத்தால் கடவுள் மற்றும் நாசமாய்ப்போன வேற்று கிரகவாசிகளின் பெயரை இழுக்காமல் தங்களுடைய தோற்றம் பற்றி ஏன் விவாதிக்க முடிவதில்லை? கலப்படமற்றதாக காணப்பட்ட கிரஷ் கண்டுபிடித்தது என்ன என்ற தலைப்பில் அமைந்திருந்த CNN live இணைப்பை அவர் கண்டுபிடிக்கும் வரையில் லெங்டன் அந்த போனை ஆராய்ந்து கொண்டே இருந்தார். அந்த இணைப்பை கிளிக் செய்த அவர் ஆம்ராவும் அதை பார்க்கும் வகையில் பிடித்து கொண்டார். அந்த வீடியோ ஓடத் தொடங்கியதும் அவர் ஒலி அளவை கூட்டினார். ஹெலிகாப்டர் இறக்கைகளின் உருமலுக்கும் மேலாக அந்த வீடியோவின் ஒலியை கேட்கும் வகையில் அவரும் ஆம்ராவும் முன்னோக்கி குனிந்திருந்தனர். ஒரு CNN நிகழ்ச்சி தொகுப்பாளர் தோன்றினார். லெங்டன் அவருடைய ஒளிபரப்பை பல தடவை பார்த்திருக்கிறார். நாம் இப்பொழுது நாசாவின் ஆஸ்ட்ரோபயாலஜிஸ்ட் டாக்டர் கிரிஃபின் பென்னட்டுடன் இணைந்திருக்கிறோம் என்றார் அவர். அவருக்கு எட்மண்ட் கிரஷின் மர்மமான பெரும் கண்டுபிடிப்பு குறித்து சில கருத்தாக்கங்கள் இருக்கின்றன. அந்த விருந்தினர் கம்பி இணைப்பு மூக்கு கண்ணாடியுடன் ஒரு தாடி வைத்த மனிதர் ஒரு சோம்பலான ஆமோதிப்பை வழங்கினார். நன்றி. முதலில் எனக்கும் எட்மண்டை தனிப்பட்ட முறையில் தெரியும் என்பதை சொல்லிவிடுகிறேன். அவருடைய அறிவாற்றல், அவருடைய படைப்புத்திறன் மற்றும் முன்னேற்றம் மற்றும் புது உருவாக்கத்தின் மீது அவருக்குள்ள பொறுப்புடைமை ஆகியவற்றின் மீது எனக்கு அளவு கடந்த மரியாதை உண்டு. அவர் படுகொலை செய்யப்பட்டிருப்பது அறிவியல் சமூகத்திற்கு விழுந்த பலத்த அடியாகும். மேலும் நான் இந்த கோழைத்தனமான கொலையானது வெறித்தனம், மூட நம்பிக்கை சிந்தனை ஆகியவற்றின் ஆபத்துக்களுக்கு எதிராகவும் தங்களுடைய நம்பிக்கையை மேற்கொண்டு எடுத்துச் செல்ல உண்மைகளை அல்லாமல் வன்முறையிடம் தஞ்சமடைபவர்களுக்கு எதிராகவும் ஒன்றுபட்டு நிற்கும் வகையில் அறிவுசார் சமூகத்தை வலுப்படுத்தவே செய்யும் எனவும் நம்புகிறேன். இன்றிரவு எட்மண்டின் கண்டுபிடிப்பை பொதுமக்களிடத்தில் கொண்டு செல்வதற்கான வழியை கண்டுபிடிக்க சிலர் கடுமையாக உழைத்துக் கொண்டிருக்கிறார்கள் என்ற வதந்திகள் உண்மையாக இருக்க வேண்டும் என்று நான் உறுதியாக நம்புகிறேன். லெங்டன் ஆம்ராவை நோக்கினார். அவர் நம்மைதான் சொல்கிறார் என்று நினைக்கிறேன். அவள் ஆமோதித்தாள். டாக்டர் பென்னட்டை போலவே பலரும் அப்படித்தான் நம்புகிறார்கள் என்றார் அந்த தொகுப்பாளர். எட்மண்ட் கிரஷின் கண்டுபிடிப்பு என்னவாக இருக்கும் என்று நீங்கள் நினைக்கிறீர்கள் என ஏதேனும் விளக்கம் அளிக்க முடியுமா?
ஒரு விண்வெளி ஆராய்ச்சியாளராக டாக்டர் பென்னட் தொடர்ந்தார். இன்றிரவு என்னுடைய வார்த்தைகள் ஒரு மூடி மறைத்த அறிக்கையுடனான அறிமுகமாகத்தான் இருக்கும் என்றே நம்புகிறேன். அது ஹெட்மன் கிரஷ் பாராட்டக்கூடிய ஒன்றாகவும் இருக்கும். அவர் திரும்பி நேரடியாக கேமராவை பார்த்தார். வேற்றுலக உயிர் பற்றிய கருத்தாக்கம் என்று வரும்போது என்று அவர் தொடங்கினார், மோசமான அறிவியல் சதி ஆலோசனை கோட்பாடு மற்றும் அடிமட்ட கற்பன அதீதம் என குருடாக்க செய்யும் வரிசை அமைப்பு ஒன்று இருக்கிறது. உண்மை என்னவென்றால், நான் ஒன்றை சொல்கிறேன். உயிர் வட்டங்கள் ஒரு ஏமாற்று வேலை. வேற்று கிரகவாசி பிண ஆய்வு வீடியோக்கள் எல்லாம் தந்திரமான புகைப்படங்கள். எந்த பசுவும் ஒரு வேற்று கிரகவாசியால் ஒருபோதும் உருசிதைவு செய்யப்படவில்லை. ரோஸ்வெல் சாசர் என்பது ப்ராஜெக்ட் மொகல் எனப்பட்ட அரசாங்கத்தின் பருவநிலை ஆராய்ச்சி பலூன். மகா பிரமிடுகள் வேற்று கிரகவாசிகளின் உதவியில்லாமல் எகிப்தியர்களால் தான் கட்டப்பட்டன. மிகவும் முக்கியமானது என்னவென்றால், வேற்றுலகவாசி கடத்தல் கதை என்பது படும் மட்டமான பொய். நீங்கள் எப்படி உறுதியாக சொல்கிறீர்கள் டாக்டர் என்றார் தொகுப்பாளர். எளிமையான தர்க்கம்தான் என்ற அந்த அறிவியலாளர் தொகுப்பாளரை நோக்கி திரும்புகையில் எரிச்சலுற்றவரை போல் காணப்பட்டார். விண்மீன்கள் கூட்டத்தின் வழியே ஒளி ஆண்டுகள் வேகத்தில் பயணம் செய்யக்கூடிய அளவுக்கு முன்னேறிய எத்தகைய உயிர் வடிவமும் கன்சாஸ் விவசாயிகளின் பெருங்குடலை ஆராய்ச்சி செய்து எதையும் கற்றுக்கொள்ளப் போவது இல்லை. இந்த உயிர் வடிவங்கள் எல்லாம் ஊர்வன வடிவம் எடுக்க வேண்டிய தேவையும் பூமியை கைப்பற்றுவதற்கு அரசாங்கத்தில் ஊடுருவக்கூடிய தேவையும் இல்லை. பூமிக்கு பயணிக்கக்கூடிய அளவுக்கு தொழில்நுட்பம் கொண்டுள்ள எத்தகைய உயிர் வடிவத்திற்கும் நம்மை உடனடியாக ஆக்கிரமிப்பதற்கு எந்தவித தந்திரமோ சூழ்ச்சியோ தேவையில்லை. சரிதான், இது பயமுறுத்துகிறதே என்று அந்த தொகுப்பாளர் சங்கடத்துடன் சிரித்தபடியே கூறினார். இது மிஸ்டர் கிறிஷின் கண்டுபிடிப்பு குறித்த உங்கள் எண்ணத்தோடு எப்படி தொடர்பு கொண்டிருக்கிறது? அந்த மனிதர் ஆழ்ந்து பெருமூச்சு விட்டார். பூமியில் உள்ள உயிர்கள் விண்வெளியில்தான் தோன்றின என்பதற்கு உறுதியான ஆதாரத்தை தான் கண்டுபிடித்துள்ளதாகத்தான் ஹெட்மன் கிரஷ் அறிவிக்க இருந்தார் என்பது என்னுடைய உறுதியான அபிப்பிராயம். பூமியில் வேற்றுலகவாசிகளின் வாழ்வு குறித்த விஷயத்தை கிரஷ் எவ்வாறு உணர்ந்திருந்தான் என்பதை தெரிந்து வைத்திருக்கும் லெங்டன் உடனடியாக இந்த விஷயத்தில் சந்தேகவாதியானார்.
கவரக்கூடியதாகத்தான் இருக்கிறது. உங்களை எது அப்படி சொல்ல வைக்கிறது என்று தொகுப்பாளர் வற்புறுத்தினார். விண்வெளியை சேர்ந்த உயிர் வாழ்க்கை என்பதே ஒரே பகுத்தறிவான பதில். கிரகங்களுக்கு இடையில் பருப்பொருளானது பரிமாற்றத்துக்கு உட்பட்டதுதான் என்பதற்கும் நம்மிடம் ஏற்கனவே மறுக்க இயலாத நிரூபணம் உள்ளது. நம்மிடம் மார்ஸ் மற்றும் வீனஸ் ஆகியவற்றின் துண்டுகளுடன் அடையாளம் தெரியாத மூல ஆதாரங்களை சேர்ந்த நூற்றுக்கணக்கான மாதிரிகள் இருக்கின்றன. அவை எல்லாமே நுண்ணுயிர்கள் வடிவில் விண்கற்கள் வழியாக உயிர் வந்து சேர்ந்து இறுதியில் அவை பூமியில் உயிர்களாக பரிணாமம் பெற்றன என்பதற்கான கருத்தாக்கத்திற்கு ஆதரவாக இருக்கின்றன. தொகுப்பாளர் கவனமாக ஆமோதித்தார். ஆனால் இந்த கோட்பாடு நுண்ணுயிரிகள் விண்வெளியில் இருந்து வந்தன என்பதற்கு எந்தவித நிரூபணமும் இல்லாமல் பல பத்தாண்டுகளாக சுற்றி வந்து கொண்டிருக்கிறது இல்லையா? ஹெர்மன் கிரஷ் போன்ற ஒரு தொழில்நுட்ப மேதை இது போன்ற ஒரு கோட்பாட்டை கம்ப்யூட்டர் அறிவியல் என்பதை காட்டிலும் ஆஸ்ட்ரோபயாலஜியின் எல்லைக்குள்ளேயே இருந்து கொண்டிருக்கும் இதனை எப்படி நிரூபிப்பார் என்று நினைக்கிறீர்கள்? சரிதான், இதற்கு ஒரு உறுதியான தர்க்கம் இருக்கிறது என்று பதிலளித்தார் டாக்டர் பெனட். நீண்ட காலம் உயிர் பிழைத்திருக்க மனிதகுலத்திற்கு இருக்கும் ஒரே நம்பிக்கை இந்த கிரகத்திலிருந்து வெளியேறுவதுதான் என பல பத்தாண்டுகளாகவே முன்னணி வானியலாளர்கள் எச்சரித்து வந்துள்ளனர். பூமியானது ஏற்கனவே தன்னுடைய வாழ்நாள் சுழற்சியில் பாதியை வந்தடைந்து விட்டது. இறுதியில் சூரியன் ஒரு பெரிய சிவப்பு அசுரனாக விரிவடைந்து நம்மை விழுங்கிவிடப் போகிறது. அதாவது மிகப்பெரிய விண்கல் மோதல் மற்றும் மாபெரும் காமா கதிர்வெடிப்பின் உடனடி அச்சுறுத்தல்களில் இருந்து நாம் பிழைப்போமா என்பதுதான் அது. இந்த காரணங்களுக்காகத்தான் நாம் ஏற்கனவே மார்ஸில் குடியிருப்பிடங்களை வடிவமைத்து விட்டோம். அதன் மூலமாக நம்மால் விண்வெளியில் ஆழமாக சென்று புதிய குடியேற்ற கிரகத்தை தேடி பார்க்க முடியலாம். இது ஒரு மிகப்பெரிய செயல் திட்டம்தான் என்பதை சொல்ல தேவையில்லை. நம்முடைய உயிர் பிழைத்தலை உறுதிப்படுத்தக்கூடிய எளிதான வழியை நம்மால் கண்டுபிடிக்க முடிந்தால் நாம் அதை உடனடியாக நடைமுறைப்படுத்துவோம். டாக்டர் பெனட் சற்று இடைவேளை விட்டார். ஒருவேளை எளிதான வழியும் இருக்கலாம். நாம் மனித மரபணு தொகுப்பை எப்படியாவது ஒரு சின்னஞ்சிறு உறைக்குள் அடைத்து அவை வேர்விடும் என்ற நம்பிக்கையில் அவற்றின் கோடிக்கணக்கானவற்றை எப்படியாவது விண்வெளிக்குள் செலுத்திவிட்டால் அது தொலைதூரத்தில் உள்ள கிரகத்தில் மனித உயிரை விதைத்து விடாதா? இந்த தொழில்நுட்பம் இதுவரை வரவில்லைதான். ஆனால் மனித உயிரினம் பிழைத்திருப்பதற்கு உண்டான நடைமுறை வாய்ப்பாக இதை நாங்கள் விவாதித்து வருகிறோம்.
நாங்கள் உயிர்களை விதைத்தல் என்பது குறித்து ஆலோசித்தல், அதைத் தொடர்ந்து மிக முன்னேறிய வேறொரு உயிர் வடிவமும் இதை பரிசீலித்துக் கொண்டிருக்கலாம். தன்னுடைய கோட்பாட்டை டாக்டர் பெனட் எடுத்து செல்லும் இடம் குறித்து லெங்டன் சந்தேகம் கொண்டார். இதை மனதில் கொண்டுதான் அவர் தொடர்ந்தார். பூமியின் உயிர் வாழ்க்கையானது விண்வெளியில் இருந்து விதைக்கப்பட்டது என்பதற்கான ஏதோ ஒரு வகையான வேற்றுலகவாசி குறியீட்டு பதிவை, அது பௌதிக ரீதியாக, ரசாயனமாக, டிஜிட்டலாக இருக்கலாம், எனக்கு தெரியவில்லை, ஹெட்மன் கிரஷ் கண்டுபிடித்திருக்கலாம் என்று நான் நினைக்கிறேன். இது பற்றி சில வருடங்களுக்கு முன்னர் நானும் ஹெட்மண்டும் ஒரு முழுமையான விவாதம் நடத்தியிருக்கிறோம் என்பதையும் இங்கே குறிப்பிட்டாக வேண்டும். அவர் விண்வெளி நுண்ணுயிர்கள் கோட்பாட்டை விரும்பியதே இல்லை. ஏனென்றால் மரபணு அம்சமானது பூமிக்கு மேற்கொள்ளும் நீண்ட பயணத்தில் எதிர்கொள்ளக்கூடிய பேராபத்து விளைவிக்கும் கதிரியக்கம் மற்றும் வெப்பநிலைகளில் பிழைத்திருக்க முடியாது என பலரையும் போல் அவரும் நம்பினார். தனிப்பட்ட முறையில் இந்த உயிர் விதைகளை கதிரியக்கம் புகாத பாதுகாப்பான குடுவைகளில் அடைத்து ஒரு வகையான தொழில்நுட்ப உதவி உள்ள பான்ஸ்பெர்மியாவில் பிரபஞ்ச குடியேற்றம் செய்யும் நோக்கத்துடன் அவற்றை விண்வெளிக்குள் செலுத்த முடியும் என்று நம்புகிறேன். ஓகே என்ற அந்த தொகுப்பாளர் கூறினாலும் பார்ப்பதற்கு நெளிவதை போன்றே தோன்றினார். ஆனால் விண்வெளியிலிருந்து விதை குடுவையில் வந்தவர்கள்தான் மனிதர்கள் என்பதற்கான நிரூபணத்தை ஒருவர் கண்டுபிடித்திருந்தாலும் நாம் இந்த பிரபஞ்சத்தில் தனியாக இல்லை என்றுதானே அர்த்தம். அவர் சற்று இடைவேளி விட்டார். மேலும் மிக மிக நம்ப முடியாதபடி. ஆமாம் என்ற டாக்டர் பெனட் முதல் முறையாக புன்னகைத்தார். அந்த குடுவைகளை அனுப்பி வைத்தவர்கள் யாராக இருந்தாலும் அவர்கள் நம்மை போன்றே மனிதர்களாகத்தானே இருக்க வேண்டும். ஆமாம், அது என்னுடைய முதல் கட்ட முடிவும் கூட என சற்று இடைவேளி விட்டார் அந்த அறிவியலாளர். ஆனால் ஹெட்மண்ட் என்னை நேர் செய்தார். அந்த சிந்தனையில் இருக்கும் தவறான கருத்தை அவர் எனக்கு சுட்டி காட்டினார். இதை அந்த தொகுப்பாளர் எதிர்பார்க்கவில்லை. அப்படியென்றால் இந்த விதைகளை அனுப்பியவர்கள் யாராயினும் அவர்கள் மனிதர்கள் அல்ல என்பதுதான் ஹெட்மண்டின் நம்பிக்கையா? சொல்லப்படுவது போல் அந்த விதைகள் மனித இனம் பெருக்கமுறுவதற்கான ஆக்க குறிப்புகளாக இருந்தால் எப்படி இருந்திருக்கும்? ஹெட்மண்டின் சரியான வார்த்தைகளில் சொன்னால் என்று பதிலளித்தார் அந்த அறிவியலாளர், மனிதர்கள் அரைவேக்காடுகள். புரியவில்லையே. அந்த விதைக்குடுவை கோட்பாடு உண்மை என்றால் பூமிக்கு அனுப்பி வைக்கப்பட்ட அந்த குறிப்பு அச்சமயத்தில் அரைவேக்காடாகத்தான் இருந்திருக்கும், முழுமையடைந்திருக்காது. என்றால் மனிதர்கள் இறுதி தயாரிப்புகள் அல்ல, பதிலாக வேறு ஒன்றாக ஏதோ ஒரு வேற்றுலகவாசியாக பரிணாமம் அடைய வேண்டிய நிலைமாற்ற காலகட்டத்தை சேர்ந்த உயிரினங்கள்.
அந்த CNN தொகுப்பாளர் திகைத்துப் போய் காணப்பட்டார். எந்த ஒரு மேம்பட்ட உயிர் வடிவமும் சிம்பன்சிகளிடத்தில் ஆக்க குறிப்புகளை அனுப்பி வைப்பதை காட்டிலும் இனி மனித இனத்திற்கு அதை அனுப்பி வைக்க மாட்டார்கள் என்று ஹெட்மன் வாதிட்டான். அந்த அறிவியலாளர் சினுங்கிக் கொண்டார். உண்மையில் என்னை ஒரு ரகசிய கிறிஸ்துவன் என்று ஹெட்மன் குற்றம் சாட்டினான். மதத்திற்கு ஆதரவான மனங்கள் மட்டும்தான் மனிதகுலமே இந்த பிரபஞ்சத்தின் மையம் என்று நம்பும் என்று தமாஷ் செய்தான். இல்லாவிட்டால் வான்வெளியில் முழு வளர்ச்சி உற்ற ஆதாம் ஏவாள் டிஎன்ஏவையே இந்த வேற்றுலகவாசிகள் வான அஞ்சல் செய்திருப்பார்கள் என்றான். சரி டாக்டர் என்ற தொகுப்பாளர் அந்த நேர்காணல் செல்லும் திசையால் அசௌகரியமுற்றிருப்பது தெளிவாகவே தெரிந்தது. உங்களுடன் பேசியதில் நிச்சயம் பல விஷயங்களையும் தெரிந்து கொள்ள முடிந்தது. உங்களுடைய நேரத்தை செலவிட்டமைக்கு நன்றி. அந்த பகுதி நிறைவுற்றது. ஆம்ரா சட்டென்று லெங்டனை நோக்கி திரும்பினாள். ராபர்ட், மனிதர்கள் ஒரு அரைவேக்காடு வேற்றுலகவாசிகள் என்பதற்கான நிரூபணத்தை எட்மண்ட் கண்டுபிடித்திருந்தால் உண்மையில் நாம் என்னவாகத்தான் பரிணாமம் அடைந்து கொண்டிருக்கிறோம் என்ற இன்னமும் பெரிய பிரச்சனையாகத்தானே அது உருவாக்கும். ஆமாம் என்றார் லெங்டன். ஹெட்மன் இந்த பிரச்சனையை சற்றே மாறுபட்ட வகையில் சொல்கிறான் என்றுதான் நினைக்கிறேன். ஒரு கேள்வியாக நாம் எங்கே சென்று கொண்டிருக்கிறோம்? ஒரு சுற்று சுற்றி வந்தமைக்காக திகைத்து போய் காணப்பட்டாள் ஆம்ரா. அது இன்றிரவு அறிவிப்பில் எட்மண்டின் இரண்டாவது கேள்வி. சரியாக சொன்னாய். நாம் எங்கிருந்து வந்தோம்? நாம் எங்கே சென்று கொண்டிருக்கிறோம்? நாம் இப்பொழுது பார்த்த நாசா அறிவியலாளர் ஹெட்மன் வானுலகை நோக்கி பார்த்துவிட்டு இந்த இரண்டு கேள்விகளுக்கும் விடையை கண்டுபிடித்து விட்டதாக நினைக்கிறார் என்பது தெளிவாக தெரிகிறது. நீங்கள் என்ன நினைக்கிறீர்கள் ராபர்ட்? இதைதான் எட்மண்ட் கண்டுபிடித்தானா? சாத்தியங்களை எடை போட்டு பார்க்கையில் தன்னுடைய புருவம் சந்தேகங்களால் சுருங்கி போவதை லெங்டன் உணர்ந்தார். அந்த அறிவியலாளரின் கோட்பாடு கிளர்ச்சி ஊட்டுகின்ற அதே நேரத்தில் மிகவும் பொதுவானதாகவும் காணப்படுகிறது என்பதுடன் எட்மண்ட் கிரஷின் கூர்மையான சிந்தனையை வேறு வார்த்தைகளில் சொல்வதாகவும் தெரிந்தது. ஹெட்மன் எளிமையான, தெளிவான மற்றும் தொழில்நுட்ப விஷயங்களையே விரும்புவான். அவன் ஒரு கணிப்பொறி அறிவியலாளன். மிக முக்கியமானது என்னவென்றால் எட்மண்டால் எப்படி இத்தகைய கோட்பாட்டை நிரூபிக்க முடியும் என்று லெங்டனால் கற்பனை செய்து கூட பார்க்க முடியவில்லை.
பிரதான விதைக் குடுவையைத் தோண்டியெடுத்திருப்பானா? வேற்றுலக ஒளி ஒலிபரப்பைக் கண்டுபிடித்திருப்பானா? இரண்டு கண்டுபிடிப்புகளுமே உடனடி முன்னேற்றங்கள்தான். ஆனால் எட்மண்டின் கண்டுபிடிப்பு அதிக நேரத்தை எடுத்துக்கொள்ளும். இது குறித்து பல மாதங்களாக வேலை செய்து கொண்டிருந்ததாக எட்மண்ட் கூறியிருக்கிறான். எனக்கு தெளிவாகத் தெரியவில்லை என்று ஆம்ராவிடம் கூறினார் லெங்டன். ஆனால் என்னுடைய உள்ளுணர்வு எட்மண்டின் கண்டுபிடிப்பிற்கும் வேற்றுலக உயிர் வாழ்க்கைக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை என்று சொல்கிறது. ஆம்ரா ஆச்சரியப்பட்டு ஆர்வம் கொண்டாள். அதை கண்டுபிடிக்க நமக்கு ஒரே ஒரு வழிதான் இருக்கிறது என்று நினைக்கிறேன். அவள் ஜன்னலுக்கு வெளியே சுட்டிக்காட்டினாள். அவர்களுக்கு முன்பாக சக்ரதா ஃபேமிலியாவின் பளபளக்கும் ஸ்துபிகள் ஒளிவீசிக் கொண்டிருந்தன. அத்தியாயம் 63 முடிந்தது.